ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சில பகிர்தல் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்றேன். அதாவது அட்சய திருதினா என்ன, அந்த நாளில் நம்ம எப்படியெல்லாம் கடவுளை வணங்கலாம், என்ன பொருள்களெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு. இந்த அட்சய திருதினா அதாவது அட்சயம் சயம்னா என்னென்னா தேய்தல்னு அர்த்தம். அட்சயம் என்ன தேயாமல் வளர்வதுன்னு அர்த்தம். அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு அடுத்த மூன்றாவது நாள் தான் இந்த அட்சய திருதி வரும். இதில் சித்திரை மாத அமாவாசைக்கு வரும் மூன்றாவது நாளை வளர்பிறை திருதியை நம்ம அட்சய திருதியைன்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். அனைத்து நலன்களையும் அள்ளித்தரும் நாளாக இந்த அட்சய திருதி இருக்கிறதா புராணங்கள் எல்லாம் சொல்லுது. இந்த அட்சய திருதி நாளில் நெல்லை படித்து நெல்லை நெல் இருக்கு இல்லைங்களா, அதை படைத்து திருமாலை வணங்குவதுடன் நோன்பு விரதமிருந்து வழிபாடும் செய்வாங்க. இந்த அட்சய திருதி நாளன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நல்லா குளிச்சுட்டு பூஜை அறையில் சாமி படங்களுக்கு முன்னாடி குத்து விளக்கோ அல்லது காமாட்சி விளக்கோ ஏற்றி வணங்க வேண்டும். நல்லா தலைவாழை இலையில் அரிசியை பரப்பி அது மேலே விளக்கேற்றி வணங்க வேண்டும். மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சு வைக்கலாம். இந்த மாதிரியும் வணங்கலாம். இல்லை தான தர்மங்களும் பண்ணலாம். அந்த அட்சய திருதியை நாளைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பள்ளியை பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. அந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் பள்ளி வந்து வெளியே வராமல் அதை ஒளிந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்னைக்கு நம்ம எவரொருவர் பள்ளியை பார்க்குறோமோ அப்போ அந்த வருடம் முழுவதுமே நமக்கு சிறப்பான நாளாக சிறப்பான ஆண்டாக நமக்கு அமையும். இந்த அட்சய திருதி அன்னைக்கு பள்ளியை பார்க்கறனால என்ன பலன் சொல்லி பார்த்தோம்னா, எல்லா பாவமும் நீக்க பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று லக்ஷ்மி கடாட்சத்துடன் நம் வாழ்வோம்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் இந்த அட்சய திருதி அன்னைக்கு பள்ளியை பார்த்தா. இன்னொன்று காரணம் என்ன சொல்லலான்னு பார்த்தோம்னா, தங்கம்தான் வாங்கணும் வெள்ளி தான் வாங்கணும்னு கிடையாது. இந்த நாளில் புதிய செயல் எதுவாக இருந்தாலும் தொடங்கலாம். விலை மதிப்பற்றவைகளை வாங்குவதும் நன்மையும் வெற்றியும் நமக்கு சேர்க்கக்கூடியது. இந்த நாளில் பரிசு பொருட்களும் பிறருக்கு நம்ம கொடுக்கும்போது பன்மடங்கு செல்வம் நம்மக்கிட்ட பெருகும். மேலும் இந்த நாளில் ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான தர்மங்கள் எல்லாமே நம்ம செய்யலாம். தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், வைடூரியம் வாங்கணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மஞ்சள் கூட வாங்கிட்டு வந்து கடவுள் முன்னாடி வைத்து வழிபடுவதன் மூலம் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். உப்பு வாங்கலாம். முடிந்த அளவுக்கு நம்மக்கிட்ட கொஞ்சம் வசதி இருந்ததுன்னா இல்லாதவர்களுக்கு நம்மால் முடிந்த ஆடைகளோ பணமோ இந்த மாதிரி கொடுத்து உதவிகளும் செய்யலாம். நல்லபடியாக வணங்கி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வணங்கலாம். அட்சய திருதி அன்னைக்கு பள்ளியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய இந்த வருகின்ற புதன்கிழமை அட்சய திருதி வருது. அதனால் அந்த நேரத்தில் நம்ம நல்லா பயன்படுத்திக்கிட்டு கடவுளையும் வணங்கி இல்லாதவர்களுக்கு நாம் உதவி செய்வதன் மூலம் ஜென்ம பாவங்களும் தரித்திரமும் விலகும், லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு உண்டாகும். இது ஒரு ஐதீகம். பல நம்மெல்லாம் சின்ன வயசாக இருக்கும் போது இந்த அட்சய